ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான மெத்தட்லேயும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய வகையிலையும் ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய வகையிலும் ரெண்டு விதமான சட்னி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல 2 நிமிஷத்துலேயே நம்ம டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சட்னி ரெசிபியை பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களோட வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்றது போல் கப்பில் பொட்டுக்கடலையே அளந்து சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாகவோ இல்லை அதிகமாகவும். பொட்டுக்கடலை எடுக்கிற அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு தேங்காவை சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேன், அந்த புளியும் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்க்குற பொட்டுக்கடலையோட அளவு பொறுத்து புளியோட அளவும் கொஞ்சம் மாறுபடும். ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி செய்கிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காரம் அதிகமாகவே சேர்த்து பண்ணுங்கள். நான் எடுத்துருக்கிற மிளகா ரொம்ப காரன்றதுனால 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் 5லேருந்து 6 மிளகா சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணி சேர்க்காம இது போல் எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி போட்டு செய்யும் போது சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக சட்னியை இது போல் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வைக்கும்போது தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்த்துருக்கிறதுனால. இதுக்கு ஒரு சிம்பிளான தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்துட்டு அப்படியே டக்குன்னு கலந்து கொடுத்து மூடி வச்சிட்டோம்னா அந்த தாளிப்போட மணம் அப்படியே சட்னியில் இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்பவே சிம்பிளாக ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு pottukadalai chutney நல்லா இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு தண்ணியாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சூப்பரான ஒரு kara chutney செய்கிறதுக்கு கடாயில் 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 7-8 பல் பூண்டு சேர்த்து லைட்டாக ஒரு நிமிஷம் எண்ணெயில் வதக்கிட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 7 மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்றது போல் சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறதுனால காரம் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட சட்னி. லைட்டாக எண்ணெயில் மிளகாவை வறுத்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை மெல்லிசாக நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு வதக்கிக்கலாம். இது போல் கண்ணாடி பதம் வரைக்கும் நீங்கள் வெங்காயம் வதக்குனா போதும், ரொம்ப வதக்கணும்னு இல்லை. கூடவே 4 பெரிய தக்காளி பழத்தை எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது போல் தக்காளியை நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப தக்காளி வதங்கணும்னு இல்லை. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வந்து கொஞ்சம் கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் வதக்கி வச்ச எல்லா பொருளும் நல்லா சூடாகினதுக்கப்புறம் சேர்த்துட்டு நல்லா நைஸாக இது போல் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வெங்காய தக்காளி வதங்கின அதே கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து கூட இந்த சட்னி செய்யலாம், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் உளுந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக உளுந்து பொன்னிறமாக வறுபட ஆரம்பித்ததும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருக்கிற இந்த சட்னியை வந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக வைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். காரமும் அதனால தான் நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சட்னி தண்ணியாக வைக்கணுன்றதுனால தேவையான அளவுக்கு இப்போ மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு குக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணலாம். அப்போ தான் சட்னி வந்து மேலே கொஞ்சம் தெறிக்காமல் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 6லேருந்து 7 நிமிஷத்துக்கு நல்லா நான் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சட்னி நல்லா குக் ஆகிட்டு வந்துருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வந்து குக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான கார சட்னியும் ரெடி. நல்லா தண்ணியாக வந்து பார்த்திங்கன்னா சட்னி ரெடி பண்ணியிருக்கோம். சுட சுட இட்லியோ தோசையோ நீங்கள் செஞ்சுட்டு இது போல் சட்னி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ரெகுலராக 2-3 இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதை விட எக்ஸ்ட்ரா 2 இட்லி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நல்லா தண்ணியாக பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிற சட்னியும் சரி கார சட்னியும் தண்ணியாக செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் இட்லிக்கு தொட்டு சாப்பிட. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நிறைய பேருக்கு இந்த ரெசிபி தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளை கொண்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.